வணக்கம் மகளே. 108 ஆம்புலன்ஸ் சேவை நமக்கெல்லாம் தெரிந்திருக்கும். 515 கணேசன் இலவச கார் சேவை தெரியுமா? தமிழ்நாட்டின் ஒரு மூலையில் இருக்கும் ஆலங்குடியில் இருந்து கொண்டு மகத்தான மக்கள் சேவை செய்து கொண்டிருக்கிறார் கணேசன். வயது 70 தாண்டிவிட்டது. ஆனாலும் உதவி என்று யார் கேட்டாலும் காரை எடுத்துக்கொண்டு ஓடுகிறார். பிரசவம், அவசர சிகிச்சை என பல உதவிகளுக்காக 46 வருடங்களாக ஒரு ஆம்புலன்ஸ் போலவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது கணேசனின் அம்பாசிடர் கார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் இவருடைய செல்போன் நம்பரை வச்சுருக்காங்க. உடம்பு சரியில்லாமல் சீரியஸாக இருக்கிறவங்க, விபத்தில் சிக்கினவங்க இவர் ஏற்றிக்கொண்டு மருத்துவமனையில் சேர்த்ததில் 1000 பேர் பிழைச்சிருப்பாங்க. சுமார் 2000 பேருக்கு பிரசவத்திற்கு உதவியும் செஞ்சிருக்காரு. கடந்த 44 ஆண்டுகளில் தனது சொந்த காரிலேயே வாடகை வாங்காமல் 5000த்திற்கும் மேற்பட்ட சடலங்களையும் மருத்துவமனையிலிருந்து வீடுகளுக்கு ஏற்றிச் சென்று உதவியிருக்காரு. புதுக்கோட்டையிலிருந்து சுமார் 21 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது ஆலங்குடி. ஊரில் இறங்கி கணேசன் என்று பெயரை சொன்னால் யாருக்குமே தெரியாது. ஆனால் 515 கணேசன் என்றால் உடனே அடையாளம் தெரிந்து கொள்கிறார்கள். ஒரு டீ கடைக்காரரிடம் 515 கணேசன் குறித்து கேட்டபோது, நேரம் காலமெல்லாம் பார்க்க மாட்டாருங்க, உதவின்னு யார் கேட்டாலும் காரை எடுத்துக்கிட்டு கிளம்பிடுவார். அக்கம் பக்கத்தில் இருக்கிற புதுக்கோட்டை, தஞ்சாவூர், சிவகங்கை ஊருக்கு மட்டும் இல்லை, சமயத்தில் வெளி மாநிலங்களுக்கு கூட அவரோட கார் பறக்கும். கையில் காசு இல்லைன்னு சொன்னால் எனக்கு பணம் முக்கியம் இல்லைன்னு சொல்லுவார். அவர்கிட்ட இருக்கிற பணத்தை செலவு செஞ்சு உதவி செய்வார். அவரை 515 என்று தான் ஊர் மக்களும் அழைக்கிறார்கள். பெத்த பிள்ளைக்கு 5 ரூபா தரதுக்கு யோசிக்கிற இந்த காலத்தில் இப்படியும் ஒரு மனுஷர் சாதாரண ஓட்டு வீட்டில் தான் குடியிருக்காரு. ரேஷன் கடை அரிசியும் பருப்பும் இருந்தால் போதும், எங்கள் வயிறு நிறைஞ்சிடுன்னு சொல்லிக்கிட்டே வர்றவங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவி செய்வார். இவரோட நல்ல எண்ணத்துக்கு ஏராளமான பரிசுங்களும் கிடைச்சிருக்கு. வேற என்ன, ஏகப்பட்ட பட்டங்கள், சான்றிதழ்கள் தான். இவ்வளவு ஏன், அவர் தெருவில் இருக்கிறவங்க அவங்களோட வீட்டுக்கு வழி சொல்லணும்னா எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? 515 வீட்டுக்கு 4 வீடு தள்ளி எங்கள் வீடு இருக்குது, 515 வீட்டுக்கு எதிர் வீடு எங்கள் வீடு, இப்படியெல்லாம் தான் சொல்லுவாங்க என்று சொல்லி கணேசன் மீதான எதிர்பார்ப்பை கூட்டுகிறார் அந்த டீ கடைக்காரர். பல வருடங்களாக இப்படி ஒரு சேவை செய்ய வேண்டும் என்றால் ஒன்று அவர் பெரும் பணம் படைத்தவராக இருக்க வேண்டும், அல்லது ட்ரஸ்ட் ஏதாவது நடத்தி நிதி திரட்டி அதை கொண்டு உதவி செய்வராக இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் யோசித்தபடிதான் வழியில் விசாரித்து கொண்டே 515 வீட்டுக்கு சென்றோம். நாம் நினைத்தது போல அவர் வீடு ஒன்றும் பெரிய பங்களா இல்லை. சாதாரண பிளாஸ்டிக் கூரை மேய்ந்த எளிமையான வீடு. வீட்டுக்கு அருகிலேயே அழகான குட்டி குட்டி செடிகள், சிவப்பு நிறத்தில் சாயம் பூசப்பட்ட தரை.
மலர்ந்த முகத்தோடு நம்மை வரவேற்றார் கணேசன். நரைத்த தலை, லுங்கி, சாதாரணமாக ஒரு சட்டை. இவரா மக்கள் சேவை செய்பவர் என்று ஆச்சரியமாக இருந்தது எங்களுக்கு. நம்மை அறிமுகப்படுத்தி கொண்டோம். சரளமாக பேசவும் ஆரம்பித்தார் கணேசன். ஏழை மக்களுக்கு உதவுவதையே லட்சியமாக கொண்ட 515 கணேசன் என்று அழைக்கப்படும் 70 வயதான எஸ் கணேசன் தனது சேவை குறித்து பேச ஆரம்பித்தார். அப்போது அவர் கூறியது என்னவென்றால், ஆலங்குடி தான் எனக்கு சொந்த ஊர். அப்பா ஒரு மாட்டு தரகர். என் சின்ன வயசுலேயே அம்மா அப்பா இறந்துட்டாங்க. குடும்ப சூழ்நிலையால் 8ஆம் வகுப்புக்கு பிறகு படிப்பை தொடர முடியலை. அப்போதிலிருந்து பழைய இரும்பு வியாபாரம் தான் செஞ்சுக்கிட்டு வரேன். வாழ்க்கையில் முன்னேறி காமிச்சவங்க எல்லாருக்குமே மனைவி தான் உதவியாக இருப்பாங்க. எனக்கும் என் மனைவி தெய்வான தான் எல்லாமே. எங்களுக்கு 5 பெண் குழந்தைங்க. எல்லாத்துக்குமே கல்யாணம் ஆகிடுச்சு. அப்படி சொன்னவர்கிட்ட அது ஏன் உங்களை 515ன்னு எல்லாரும் கூப்பிட்றாங்கன்னு கேட்டோம். அப்போ அவர் சொன்னார், 1968ஆம் வருஷம் ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருந்தேன். ஒருத்தர் தன்னுடைய மனைவியை ஒரு தள்ளு வண்டியில் வச்சு தள்ளிக்கிட்டே போய்கிட்டு இருந்தார். ஏன்னு பார்த்தப்போ தான் தெரிஞ்சுது அந்த பொண்ணு நிறைய மாத கர்ப்பிணின்னு. என் மனசே உடஞ்சி போயிடுச்சு. வீட்டுக்கு வந்து என் மனைவி தெய்வானக்கிட்ட விஷயத்த சொன்னேன். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உதவுறதுக்கு ஏதாவது பண்ணணுன்னு என் ஆதங்கத்தையும் சொன்னேன். உடனே அவங்க, இதை உங்களால் மாற்ற முடியுமா, இப்படி கஷ்டப்படுறவங்களுக்கு உங்களால் என்ன பண்ண முடியும்னு கேட்டாங்க. முடியும்னு சொன்னேன். நான் வச்சிருந்த பழைய இரும்பு கடையை விற்றேன். 17,500 ரூபா கிடச்சிது. அப்போது அந்த பணத்தில் செகண்ட் ஹேண்ட் ஒரு அம்பாசிடர் காரும் வாங்கினேன். அந்த காரோட நம்பர் தான் TNZ 515. நான் முதன் முதல்ல வாங்கின காரோட நம்பரையே 515 இலவச சேவை காருன்னு பேரை வச்சேன். உதவி கேட்குறவங்களுக்கு நேரம் காலம் பார்க்காம காரை எடுத்துகிட்டு போய் என்னால் ஆனதை நான் செய்வேன். ஆலங்குடியில் வசதி இல்லாத ஒரு குடும்பத்தினர் இறந்து போன உறவினரின் சடலத்தை காரில் எடுத்து செல்ல வழியில்லாமல் தள்ளு வண்டியில் வச்சுட்டு அவங்களோட வீட்டுக்கே தள்ளிக்கிட்டே போனதை பார்த்து மனசு ரொம்ப வேதனை ஆயிடுச்சு. ஊரில் 2 வாடகை கார் இருந்தும் அவங்க காரில் பிணத்தை எல்லாம் ஏற்றுறது இல்லை. அதன் பிறகு பிணங்களையும் என்னோட காரில் ஏற்றவும் ஆரம்பித்தேன். அவசர தேவைக்காக தவிக்கிறவங்களுக்கு மட்டும் அந்த காரை நான் வாடகைக்கு வாங்காமல் ஓட்ட வேண்டும் என்பதே என்னுடைய லட்சியம். பெரும்பாலும் பிரசவம், விபத்து, அனாதை பிணங்களை ஏற்றிச் செல்வதை பெரும் பாக்கியமாக நான் கருதுகிறேன். எத்தனையோ அனாதை பிணங்களையும் நானே குழிவெட்டி அடக்கமும் செஞ்சுருக்கேன். நானாக காசு கேட்க மாட்டேன். ஒரு சிலர் டீசல் போடுறதுக்கு மட்டும் காசு கொடுப்பாங்க. ஒரு முறை சென்னையில் இருந்து ஒரு பிணத்தை ஏற்றிக்கிட்டு வர போயிருந்தேன். ஆலங்குடியில இருந்து நான் டீசல் போட்டுக்கிட்டு வந்துட்டேன். நீங்கள் டீசல் மட்டும் போடுங்க, ஊருக்கு போயிடுவோன்னு சொன்னேன். என்னை அங்கே வர சொன்ன அந்த பெண்ணிடம் கையில் காசே இல்லை. டக்குன்னு தாலியை கலட்டி கொடுத்து இதை அடகு வச்சு டீசல் போட்டுக்கிட்டு வாங்கன்னான்னு சொல்லிச்சு. இதுக்காடா இதுக்காக நாம் காரை வாங்கணும்னு மனசு கொதிச்சு போச்சு. வேண்டாமான்னு சொல்லிட்டு அங்கேயே கொஞ்சம் கடனுக்கு டீசல் வாங்கி போட்டுக்கிட்டு பணத்தை ஊருக்கு கொண்டு வந்து பிணத்தை ஊருக்கு கொண்டு வந்து சேர்த்தேன். இப்போ வச்சுக்கிறது என்னுடைய 17வது காரு. இதை 2 வருஷத்துக்கு முன்னாடி 40,000க்கு வாங்கினேன். பிணம் ஏற்றுறதுக்குன்னு சகல வசதியோடு இப்போ ஆம்புலன்ஸ் வாகனங்கள் இருந்தாலும் என்னுடைய காரும் ஓடிக்கிட்டே தான் இருக்குது. இப்போது அவ்வளவாக பிரசவ உதவி கேட்டு யாரும் வர்றது இல்லை. எனக்குன்னு ஒரு குழி நிலம் கூட கிடையாது. இன்றைக்கும் பழைய இரும்பு வியாபாரம் தான் செய்கிறேன். அதை வச்சு தான் காரையும் பராமரிக்கிறேன். 5 மகள்களில் 4 பேருக்கு திருமணமும் செஞ்சு வச்சுட்டேன். ஏழை ஜனங்களுக்கு இறுதி கட்டத்தில் உதவி செய்கிறது மனசுக்கு ரொம்பவே திருப்திகரமாகவும் இருக்குது. நாம் பிறந்த இந்த வாழ்க்கைக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கிறது மாதிரி நினைக்கிறப்போ சந்தோஷமாகவும் இருக்குது. என் உயிர் இருக்கும் வரை ஏழைகளுக்காக இந்த சேவையை தொடர்வேன் என்றார் அடக்கத்தோடு சொல்கிறார் கணேசன். கிட்டத்தட்ட 46 வருடங்களாக இந்த சேவையை செய்து வருகிறார் கணேசன். அதற்காக யாரிடமும் பணமும் வாங்குவதில்லை. காருக்கு டீசல் போடுவது, அது ரிப்பேரை சரி செய்வது என அனைத்து செலவுகளையும் அவரே பார்த்து கொள்கிறார். கார் தேவைக்கு வேலை வராத நேரங்களில் பழைய இரும்பு, தகரம் போன்ற பொருட்களை வாங்கி விற்கும் கடையும் நடத்தி வருகிறார். இதுவரை 19 அம்பாசிடர் கார்களை வாங்கியிருக்கிறாராம் கணேசன். ஒரு கார் பழுதாகிவிட்டது, இனி ஓடும் கண்டிஷனில் இல்லை என்று தெரிந்ததுமே அடுத்த காரை வாங்கிவிடுவாராம். எல்லாமே செகண்ட் ஹேண்ட் கார்கள் தான். இத்தனைக்கும் 515 தான் பெயர். அவரே தான் முதலாளி, அவரே தான் டிரைவர். இதுவரை 2000க்கும் மேற்பட்ட கர்ப்பிணிகளை பிரசவத்திற்கு ஏற்றிச் சென்றிருக்கிறார். விபத்துக்கு ஆளான 4000க்கும் மேற்பட்டோரை சுமந்து சென்றிருக்கிறார் 515 கார். அது மட்டுமல்ல, பணம் இல்லாமல் சடலத்தை ஊருக்கு கொண்டு போக முடியாமல் தவிப்பவர்களுக்கும் இவரின் கார் உதவிக்கு ஓடி வரும் இலவசமாக. அப்படி இதுவரை 5400 சடலங்களை பல ஊர்களுக்கு கொண்டும் சேர்த்திருக்கிறார். கொச்சின், பெங்களூரு, தூத்துக்குடி என கணேசன் பயணித்த ஊர்கள் எண்ணற்றவை. நாம் அவரை பார்ப்பதற்கு சற்று முன்னர் தான் திருநெல்வேலி வரை ஒரு கர்ப்பிணியை அழைத்து சென்று விட்டு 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 வந்திருக்கிறார். நாம் அவரிடம் பேசிக் கொண்டிருந்த போதே செல்போனில் அவருக்கு ஒரு அழைப்பு வந்தது. உள்ளே போனார். கார் சாவியை வெளியே எடுத்துக்கொண்டு வந்தார். நீங்கள் என் மனைவி தேவானிக்கிட்டே பேசிக்கிட்டு இருங்க, பக்கத்தில் ஒரு பொண்ணுக்கு பிரசவ வலியா ஆஸ்பத்திரி விட்டுட்டு வந்துடுறேன்னு நம் பதிலை கூட எதிர்பாராமல் காரை எடுத்துக்கொண்டு விரைந்தார் கணேசன். காலம் மாறினாலும் சிலரின் குணங்கள் மாறாது என்பார்கள். அதே போல உலகெங்கும் நாம் அறியாத எத்தனையோ கணேசன்கள் பிரதிபலன் பார்க்காமல் யாருக்கோ உதவி செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். 511 கணேசனின் சேவையை மனதார வாழ்த்தலாமே. நீங்களும் வாழ்த்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.